கூலி படத்தில் நடித்து முடித்த கையோடு ரஜினிகாந்த் இணைந்த படம் ஜெயிலர் டூ. நெல்சன் இயக்கத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வெளியான ஜெயிலர் படத்தின் இரண்டாம் பாகம் தான் இது. ரஜினியின் திரை வாழ்க்கையில் ஜெயிலர் மிகவும் முக்கியமான படம். அவரது மாஸ், அவரது ஸ்டைல் என அனைத்தையும் கச்சிதமாக பயன்படுத்த பக்காவான திரைக்கதையை அமைத்து படமாக்கினார் நெல்சன். படத்தின் தரத்தையும் தலைவரின் மாசையும் பல மடங்கு கூட்டி வைத்தார். படம் திரையரங்கில் வெற்றி வாகை சூடியது. இப்படத்தில் ரஜினியுடன் சேர்ந்து தமன்னா, சிவராஜ்குமார், மோகன்லால் உள்ளிட்ட பலர் நடித்திருப்பர். இப்படம் உலக அளவில் பெரிய வெற்றி பெற்றது. தற்பொழுது இப்படத்தின் இரண்டாவது பாகம் உருவாக்கப்பட்டு வருகிறது. இதற்கான படப்பிடிப்பு பணிகள் கடந்த சில மாதங்களாகவே கேரளாவில் நடைபெற்று வருகிறது. ஜெயிலர் டூ படத்தில் புதியதாக ஒரு நடிகை இணைய இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த படத்தில் வித்யா பாலன் இணைந்துள்ளார் என்று கூறப்படுகிறது. அவர் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிப்பதாகவும் கூறப்படுகிறது. பாலிவுட்டில் பிரபல நடிகையாக வலம் வரும் இவர் தமிழில் பெரியதாக படங்களில் நடித்ததில்லை. இளமை காலத்திலேயே தமிழ் நடிக்க இருந்த இவருக்கு சில காரணங்களால் அந்த வாய்ப்பு கிடைக்கவில்லை. இதையடுத்து நேர்கொண்ட பார்வை படத்தில் கேமியோ ரோலில் நடித்திருந்தார். இந்த நிலையில் அவர் மீண்டும் தமிழில் ஜெயிலர் டூ படத்தில் நடிக்க இருப்பதாக கூறப்படுகிறது. விரைவில் ஜெயிலர் இரண்டாம் பாகத்தின் ரிலீஸ் தேதியை அறிவிக்க இருக்கிறார்கள். மாசான ட்ரெய்லர் தீபாவளிக்கு வெளியாக இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஜெயிலர் டூ ட்ரெய்லர் வெளியானால் பல சாதனைகளை உலகளவில் படைக்கவும் ரஜினி ரசிகர்கள் ஆர்வமாக காத்திருக்கிறார்கள். இந்த படம் கண்டிப்பாக முதல் ஆயிரம் கோடி வசூல் சாதனையை படைக்கும் எனவும் நம்பிக்கையுடன் காத்திருக்கிறார்கள்.